ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ தான் ஒரு வீடியோ போட்டேன். இப்போவும் மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன். சாரிங்க, மன்னிச்சிடுங்க. இல்லைங்க, ஒரு பொம்பளை தலைக்கு போதை ஏறி வந்து மேலேருந்து கீழே குதிக்கிறானா அவள் எப்பேற்பட்ட பொம்பளையாக இருப்பாள்? ஆ, அப்படி போதை தலைக்கு ஏறுற அளவுக்கு குடிக்கிறானா அவள் என்ன மாதிரியான ஒரு பொம்பளையாக இருப்பாள்? புருஷனும் பற்றி நினப்பே கிடையாது, வயசான அம்மாவை பற்றி நினப்பு கிடையாது, ரெண்டு சின்ன குழந்தைங்க இருக்குது பசங்க, அவங்க வாழ்க்கையை பற்றிங்க அவ்வளோ கிடையாது. கள்ளக்காதலுக்காக சாகிற அளவுக்கு இப்படி ஒருத்தனை மிரட்டி மிரட்டி எத்தனை நாளைக்கு கூட வச்சு வாழ முடியும் சொல்லு? நீ உண்மையாக நீ தாலி கட்டின புருஷனாக இருந்தால் நீ என்ன பண்ணாலும் கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கு பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஆளுங்க ஒரு கொஞ்சம் தான் பார்ப்பாங்க, அதுக்கு மேலே வந்து இதெல்லாம் தேவையில்லைன்றதை தூக்கி போட்டு போவாங்க. என்ன பொம்பளை நீ, சீ. ஏனுங்க குடிக்கிறதுக்கு எல்லாம் காசு போட்டு விடுங்களேன், பாவம் ரொம்ப கஷ்டம். நல்லா தலைக்கு ஏறுற அளவுக்கு நல்லா போதை ஓடுறதுக்கு நிறைய காசு அள்ளி போடுங்க. நல்லா குடிக்கிட்டு பாவம் கீழே விழுந்துட்டாங்கல்ல, ஆஸ்பத்திரி போகிறக்கும் கொஞ்சம் காசு போட்டு விடுங்க. அப்படியே நல்லா பெரிய ஹாஸ்பிட்டலாக போய் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்து விடுங்க. பாவம் ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்கள நல்லா சரி பண்ணி விடுங்க. வீட்டுக்கு வந்தோடனே உடம்பெல்லாம் வலிக்கல, கொஞ்சம் தண்ணி அடிக்கிற கொஞ்சம் காசு போட்டு விடுங்க. நல்லா சத்தானதை சாப்பிட்றதுக்கு நல்லா காசு போட்டு விடுங்க. Super super super. தூ, காசு போட்டு விட்றீங்களா? யார் யாருக்கு காசு போட்டு விடணும்னு ஒரு விவஸ்தையே இல்லை. காசு நிறைய இருக்குதுன்னா என்ன, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் காசு போட்டு விடுவீங்களா என்ன? இந்த ஆளுக்கு தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பொம்பளை கூட வாழ்கிற வாழ்க்கை நீ என்றைக்கு இருந்தாலும் கழிங்கிற வாழ்க்கையாக தான் இருக்கும். நல்லதோ கெட்டதோ, பொண்டாட்டி இருக்கிறாளோ இல்லையோ, பசங்க இருக்கிறாங்க, பேரன் இருக்கிறான், மருமக இருக்கிறாங்கன்னு போய் வாழ கற்றுக்கணும். சுகத்துக்காக போய் வாழ்ந்தா நாளைக்கு களி தின்னுட்டு தான் சாகணும் உயிர் போகும்போது. இப்போவுமே அந்த ஆளுக்கெல்லாம் புத்தி வரல. இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு தெரியுமா? கொண்டு போய் ஸ்டேஷன் மூலியமாக போய் இந்த மாதிரி என்னை போக விடாமல் இப்படி செத்துருவேன் செத்துருவேன்னு சொல்லி என்னை மிரட்டி பிளாக் இது அது என்ன சொல்கிறாங்க, மிரட்டி வச்சுருக்கிறா அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனில் போய் சொல்லி எனக்கு இவளுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு திருட்டுத்தனமாக அவள் காலில் விழுந்தா நான் போனேன்னு சொல்லிட்டெல்லாம் போய்கிட்டு இருக்கக்கூடாது. வேண்டான்னா ஒரு அடியாக முடிச்சுட்டு போய் வாழணும். அப்போ தான் எந்த பிரச்சனையும் வராது. என்ன மிரட்டுனாலும் வந்து அவள் என்ன பண்ணிக்கிட்டாலும் வந்து அதுக்கான இதை அவள் தான் பார்த்துக்கணும்.
என்ன எதுவுமே தெரியாத ஆள் மாதிரி நடிக்கிறது. காலில் விழுந்துட்டா நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் போனால அப்புறம் அவளுக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா இப்படித்தான் போய் நிற்கணும். இப்போவுமே அந்த ஆள் அவளை விட்டு கொடுக்காம ஆஸ்பத்திரி ஏற்றிக்கிட்டு போய்கிட்டு இருக்குது. காசு போட்டு விடுங்க, பாவம். ஆஸ்பத்திரி போகிற காசு வேணுமில்ல, காசு போட்டு விடுங்க. போய் நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வரட்டு. குடிக்கிறதுக்கு காசு போடுங்க, ரூம்பு போடுற காசு போடுங்க, ஆஸ்பத்திரி செலவு காசு போடுங்க, நல்லா சாப்பிட்றதுக்கு காசு போட்டு விடுங்க. சூப்பராக இருக்குது. எத்தனை குழந்தைங்க படிக்கிறதுக்கு கூட காசு இல்லாமல் அந்த குழந்தைங்க நல்லா படிக்கிற குழந்தைங்க கூட வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க தெரியுமா? அந்த மாதிரி குழந்தைகளுக்கு உதவி பண்ணுங்க. ரோட்டோரமாக எத்தனை குழந்தைங்க சாப்பாடு இல்லாமல், பால் கூட வாங்கி ஊற்ற முடியாமல், இருக்க இடம் இல்லாமல், போட துணிமணி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுது. அந்த குழந்தைகளுக்கு போய் பாருங்கள். குழந்தை பசங்க பிள்ளைகளால் கைவிடப்பட்ட எத்தனை முதியவர்கள்லாம் இருக்கிறாங்க முதியோர் இல்லத்தில். அவங்களுக்கெல்லாம் அவங்க சாப்பாடு போட்டு அடைக்கலம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் வயசான காலத்தில் உடம்பு முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு சரியாக பார்க்க முடியாமல் எத்தனையோ பேர் அந்த முதியோர் இல்லம் வச்சு நடத்துகிறவங்க எத்தனையோ பேர்த்துக்கிட்ட உதவி கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுங்க. இந்த குடியார நாய்களுக்கு கொண்டு போய் கொடுத்து கூத்தடிக்க வைக்கிறீங்க. நீங்களாம் நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்களா? உங்கள்கிட்ட காசு இருக்குது, நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். ஆனால் இந்த மாதிரி அநியாயத்துக்கெல்லாம் காசு கொடுக்குறீங்க. தூ கருமம். சை, இந்த ஆள் ஒரு ஆள், அது அவ ஒரு பொம்பளை. உங்களை மாதிரி ஆளுங்களையெல்லாம் பார்த்தாங்கன்னா நல்ல குடும்பமாக வாழ்கிறவங்க கூட கெட்டு போயிடுவாங்க. பொம்பளை குடிப்பாங்களா? ஆ? ஒரு வீட்டில் ஒரு ஆம்பளை குடித்தாலே குடும்பம் அவ்வளோ கஷ்டப்படுது. பசங்களை பற்றி அக்கறையும் இல்லை கொஞ்சம் கூட. குடிச்சிட்டு உன் வாழ்க்கை ஒன்றும் ரூம் ரூம்பாக என்னைக்கு லாட்ஜில் ரூம்பு போட்டு குடிக்கிறியோ அப்போவே நீ எல்லாம் எதுக்குமே லாய்க்கு இல்லாத பொம்பளை கருமம். பூ, இவளையும் போய் அக்கா அக்கான்னு கூப்பிட்றாங்க வேறு. அவங்களையெல்லாம் என்ன சொல்கிறது? தயவு செஞ்சு இந்த மாதிரி பொம்பளையோடையெல்லாம் அக்கா அக்கான்னு உறவு வச்சுக்கிட்டு கொண்டாடிட்டு இருக்காதீங்க. உங்களை தான் அசிங்கமாக நினச்சி நாளைக்கு உங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமையாது. இன்னும் காசு போட்டு விடுங்க, நிறையா போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.